சகோதரர் ஆர் ஸ்டான்லியின் நாளொரு மேனியிலிருந்து இன்றைய தியானம். செப்டம்பர் பனிரெண்டு. ஆவியானவருக்கு ஆனந்தம். மீட்பு நாளை முன்னிட்டு உங்கள் மீது பொறிக்கப்பட்ட முத்திரையாக இருக்கும் கடவுளின் தூய ஆவியானவருக்கு துயரம் வருவிக்காதீர்கள். எபேசியர் நான்கு முப்பது. நமக்கு துணையாகவும் உதவியாகவும் இருக்கும்படி கடவுள் அனுப்பி வைத்துள்ள தூய ஆவியானவரை மரியாதையுடனும் மகிழ்வுடனும் வைத்துக் கொள்ள வேண்டியது நமது பொறுப்பு. என்னென்ன காரியங்கள் அவருக்கு பிடிக்கும் என்று புதிய ஏற்பாட்டில் ஆங்காங்கே குறிப்பிடப்பட்டுள்ளது. அவற்றில் சிலவற்றை இன்று சிந்திப்போம். முதலாவது, அவர் பரிசுத்தத்தின் ஆவியானவர். ரோமர் ஒன்று நான்கு. நமது உடல் அவரது ஆலயம். ஒன்று கொரிந்தியர் மூன்று பதினாறு பதினேழு, ஆறாம் அதிகாரம் பத்தொன்பது இருபது. பாவத்திற்கு இடம் கொடாமல் நமது உடலின் உறுப்புகளை தூய்மையாக காத்துக்கொள்ள அவரது உதவியை நாடும் போது அவர் மகிழ்ச்சி அடைகிறார். அவர் தங்கியிருக்கும் இடம் சுத்தமாயிருக்க வேண்டும் என்று அவர் விரும்புவது இயல்புதானே. அடுத்து, அவர் விசுவாசத்தின் ஆவியானவர். இரண்டு கொரிந்தியர் நான்கு பதிமூன்று, ரோமர் பதினைந்து பதிமூன்று. விசுவாசம் இல்லாமல் கடவுளை பிரியப்படுத்தவே முடியாது. நாம் கடவுளின் வார்த்தைகளை உள்ளபடியே விசுவாசித்து அவரது வாக்குறுதிகளை எவ்வித சந்தேகமும் இன்றி நம்பும் போது ஆவியானவர் மகிழ்கிறார். அடுத்து, அவர் அன்பினாவியானவர். எபேசியர் நான்கு இரண்டு மூன்று இருபத்தி ஆறு முப்பத்தி இரண்டு, கலாத்தியர் ஐந்து இருபத்தி இரண்டு, ரோமர் ஐந்து ஐந்து பதினைந்து முப்பத்தி இரண்டு. இறையன்பை நடைமுறையில் நமக்கு வெளிக்காட்டி எந்த இனத்தையும் பின்னணியையும் சேர்ந்தவர்களை அன்பின் கயர்களால் கட்டி சேர்ப்பவர் அவரே. மாய்மாலங்களையும் மாறுபாடுகளையும் அகற்றி நாம் ஒருவரை ஒருவர் நேசிக்க முயல்வது ஆவியானவரை பிரியப்படுத்தும். அடுத்து, அவர் வேண்டுதலின் ஆவியானவர். ரோமர் எட்டு இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு. இறை வேண்டலை முறைப்படி செய்ய நமக்கு தெரியாதாகையால் நமது ஜெபங்களில் நமக்கு உதவவே அவர் அனுப்பப்பட்டார். நாம் ஜெபிக்கும் போது தன்னலத்தை தள்ளி வைத்துவிட்டு இறை சித்தத்தையே நாட விழையும் போது ஆவியானவர் அகமகிழ்கிறார்.
அடுத்து அவர் உண்மையின் ஆவியானவர். யோவான் பதினாறு பதிமூன்று. திருமறை ஒன்றுதான் நூற்றுக்கு நூறு உண்மையானது, அதுவே சத்தியம். திருமறையின் ஆக்கியோனே தூய ஆவியானவர்தான். இரண்டு பேதுரு ஒன்று இருபது இருபத்தி ஒன்று. வேதத்திற்கு நமது வாழ்வில் தகுந்த இடத்தை கொடுக்காமலும் அதற்கு கீழ்ப்படியாமலும் இருக்கும்போது தூய ஆவியானவர் துக்கப்படுகிறார். இறுதியாக அவர் ஞானத்தின் ஆவியானவர். ஏசாயா பதினொன்று இரண்டு, ஒன்று கொரிந்தியர் பனிரெண்டு எட்டு. நமக்கே எல்லாம் தெரியும் என்று எண்ணாமல் கடவுளது ஞானத்தையும் உண்மையான அறிவையும் நாடும் போது தூய ஆவியானவரை மகிழ்விக்கிறோம். நேச ஆவி என்னில் தங்கும், நானும் நேசனாவே. ஆகவே துர்சுபாவம் போகப் பண்ணும் அன்பில் நான் வேரூன்றவே அன்பின் ஜுவாலை எழுப்பும், மென்மேலும் வளர்ந்திடும். பாமாலை.